இந்தியாவின் தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களுடைய நூற்றி ஐம்பத்தி நான்காவது பிறந்த நாள் விழா இன்று. இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு அகில இந்திய காந்தி பேரவை சார்பில் காந்தி திருவிழா புதுக்கோட்டை நகர்மன்றத்தில் நடக்குது. அந்த நிகழ்ச்சி இங்கே என்னவெல்லாம் நடக்குதுங்கிறத உள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு புதுக்கோட்டை அகில இந்திய மகாத்மா காந்தி நலப்பேரவை சார்பில் புதுக்கோட்டை நகர்மன்றத்தில் காந்திய திருவிழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் திருவள்ளுவன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பள்ளி மாணவர்களுக்கு மாவட்ட அளவிலான கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு பரிசுகளும், மாநில அளவிலான கட்டுரை போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு தொகையும் வழங்கப்பட்டது.
வெள்ளைக்காரர்களிடத்திலிருந்து சுதந்திரம் வாங்கி கொடுக்க காந்தி மிக கடுமையாக போராடினார். அவருக்கு கீழே முப்பது கோடி பேர் வந்து அனைவரும் ஜாதி மதங்களை கடந்து போராடினாங்க. அப்படிப்பட்ட வாங்கி தந்த சுதந்திரம் இப்போ உண்மையாகவே இந்த நாட்டில் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. காந்தி கண்ட கனவு இந்தியாவை உருவாக்குறது தான் எங்கள் காந்தி பேரவையுடைய நோக்கம். காந்தி பேரவைக்குன்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. அன்பே நம் மதம், அகிம்சை நம் வேதம், தேசமே நம் சுவாசம் என்ற ஒரு தாரக மந்திரத்தை காந்தி பேரவை முன்னெடுக்கிறது. இந்த அடிப்படையில் ஒரு சமத்துவ இந்தியாவை உருவாக்க வேண்டும், சமத்துவ மதசார்பற்ற ஒரு இந்தியா, ஒரு வறுமையில்லா இந்தியா, ஒரு உண்மையான சுதந்திரத்தை உருவாக்குவதற்காக காந்தி பேரவையை தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்திட்டு வர்றோம். இந்தியா பூரா இருக்குது, இந்தியா பூரா எங்களுடைய இயக்கம் இருக்குது. இது வந்து காந்தியத்துக்கு வந்து நீங்கள் வந்து அரசியல் கட்சிகளில் நம்ம வந்து ஆர்வமாக வர்றது, காந்தியத்தில் வர்றவங்க குறைவு. ஆனால் காந்தியத்தில் கொள்கையோடு இருக்கிறவங்களை மட்டும் இந்த இயக்கத்தில் சேர்த்துருக்கோம். பாண்டிச்சேரி ரொம்ப சிறப்பாக இருக்குது, கர்நாடகா மாநிலத்தில் சிறப்பாக இருக்குது, கேரளாவில் இருக்குது. இன்னும் வெளிநாடுகளில் இந்த காந்திய உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் பரவலாக எல்லா இடத்துலையும் காந்தி பேரவையில் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து எல்லா அரசியல் கட்சி மாதிரி வெளிக்காட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் தமிழகம் முழுவதும் இந்த இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, வருடாந்திரம் நம்மளுடைய நிகழ்வு வருஷ வருஷம் மிளிரூட்டி கொண்டு தான் இருக்கிறது. மாநில போட்டிகளில் வந்து பன்னிரெண்டு லட்சம் பேர் ஒவ்வொரு வருடமும் இந்த காந்தியை நாங்கள் இப்போ கடனில்லா தமிழகம் வறுமையில்லா மக்கள் உருவாக காந்திய வழி தீர்வுகள்னு சொல்லிட்டு பன்னிரெண்டு லட்சம் மாணவர்களிடத்தை பள்ளி கல்லூரி மாணவர்களிடத்தில் நேரடியாக கொண்டுட்டு போயிருக்கோம். அந்த பன்னிரெண்டு லட்சம் விதைகளில் ஏதாவது பத்து முளைக்கலாம், ஒரு அஞ்சு முளைக்கலாம், இல்லை ஆயிரம் முளைக்கலாம், இல்லை பன்னெண்டு லட்சமே முளைக்கலாம். அது காலம் பதில் சொல்லும். ஆனால் மாணவர்களிடத்தில் கொண்டுட்டு போயிருக்கோம். ஆனால் இது அரசியல் களத்தில் காந்தியை மறைக்கப்படுகிறார்கள். அது மாநில அரசாக மத்திய அரசாக இருந்தாலும் காந்தியத்தையும் காந்தியையும் மறைக்கப்படுகிறார்கள். அதை தாண்டி இளைஞர்களிடத்தில் சிறுவர்களிடத்தில் காந்தியத்தை கொண்டு போகிறோம் நாங்கள்.
என்னை சொல்ல ஏதும் இல்லை. அவர் சிரிச்சா முத்து உதிரும், அவர் சிந்திச்ச மக்கள் வளம் பெறும். அவர் சிரிச்சா முத்து உதிரும், அவர் சிந்திச்ச மக்கள் வளம் பெறும். அன்பாக என்னிடம் பேசுவாங்க, ஆசை எல்லாமே செய்வாங்க. அன்பாக என்னிடம் பேசுவாங்க, ஆசை எல்லாமே வாங்குவாங்க. கடவுள் எங்கிருக்கான் சாமி, அவர்தான் காந்தி தாத்தா சாமி. ஆண்டவன் எங்கிருக்கான் சாமி, அவர்தான் காந்தி தாத்தா சாமி. நன்றி, வணக்கம்.
ஏர் புடிச்ச கைகளைத்தான் எட்டித்தானே மிதிக்கிறான், தூக்கி தொங்க வைக்கிறான். ஊருக்கே சோறு போட்ட விவசாயி சாகுறான், ஒரு கை அரிசி வாங்க வரிசையிலே நிற்கிறான், வரிசையிலே நிற்கிறான். இத்தனை கொடுமைகளை பார்க்கும் நம்ம கண்களே, கல்மனம் கரையலையோ நாகரீக நெஞ்சிலே, நம்ம நாகரீக நெஞ்சிலே. போதுமடா போதுமடா சாமி, பாலா போச்சுது இந்த பூமி. போதுமடா போதுமடா சாமி, இங்க பாழா போச்சுது இந்த பூமி. ஏ ஊருக்கே சோறு போட்ட விவசாயி வாழணும், ஒரு கை அரிசி வாங்க விவசாயம் செழிக்கணும், விவசாயம் செழிக்கணும். போதுமடா போதுமடா சாமி, இங்க பசுமை நிறையட்டும் இந்த பூமி.
प्रफुल्लनीलपङ्कज प्रपञ्चकालिम प्रभावलम्बिकण्ठकन्दली रुचिप्रबद्धकन्धरं स्मरच्छिदं पुरच्छिदं भवच्छिदं मखच्छिदं गजच्छिदान्धकच्छिदं तमन्तकच्छिदं भजे। अखर्व सर्वमङ्गला कलाकदम्ब मञ्जरी रसप्रवाह माधुरी विजृम्भणा मधुव्रतं स्वरान्तकं पुरान्तकं भवान्तकं मखान्तकं गजान्तकान्धकान्तकं तमन्तकान्तकं भजे।